அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். திருமூலர் எழுதிய பாட்டை சொல்லி, பாட்டின் விளக்கத்தை சொல்லி, அதை பயிற்சியாக அந்த பாட்டுக்கு தகுந்த விளக்கத்தை கூறி, அவர் என்ன அனுபவத்தை பாட்டை எழுதினாரோ அந்த அனுபவத்தை நேரடியாக பயிற்சியாக ஆதிநாத வாசியத்தில் கற்றுத்தரப்படுகிறது. திருமூலர் எழுதிய பாட்டு அறுநூத்தி நாலாவது பாட்டு எழுதுகிறாரு. நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமில்லை, மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமில்லை, உணர்வில்லை, உணர்வில்லை தானில்லை, தேட்டமும் இல்லை, சிவன் அவனாமே அப்படின்னு எழுதிட்டார். இதை பேசணும்னா ஒரு மணி நேரம் பேசலாம். இதுக்கு இதுக்கு விளக்கத்தை வந்து ஒரு மணி நேரம் விளக்கம் கொடுத்து நிலையை கொடுக்கலாம். சுருக்கி சொல்கிறேன் கவனிய. நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில், எண்ணம் மூச்சு வழியாக போயிட்டுருக்கு, அந்த எண்ணத்தை நடுமூக்கு வைங்கிறார். மூக்குன்னா இது, அது என்ன நடுமூக்கு? மூக்குன்னா இதுதான். நடுமூக்குன்னா எங்கே இருக்குது? அந்த நடுமூக்கு ஆதியில் இருக்கிறது. அப்போ உங்களுடைய எண்ணத்தை, எண்ண அலைகளை நடுமூக்கில் வச்சுட்டிங்கன்னா ஆதி தான் நடுமூக்குங்க. வாட்டம் இல்லை, எந்த கவலையும் கிடையாது. மனைக்கு அழிவில்லை. மனைன்னா வீடு, நம்ம உடம்பு பேர் வீடுன்னு பேருங்க. மனைக்கு அழிவில்லைன்னா உங்கள் உடம்பு சா உடம்பு வந்து இளைக்காது. ஆச்சு, உடம்பு வயசாக ஆக குன்றிக்கு போகிறாங்கல்ல, அந்த நிலை உங்களுக்கு வராது. ஓட்டம் இல்லை, மூக்கில் காற்று வராது. உணவில்லை அப்படின்னு என்ன, பசிக்குது, தூக்கு வர மாதிரி இருக்குது, அந்த எண்ணம் இல்லை. தான் இல்லை, நம்ம எங்கே இருக்குன்னு நமக்கே தெரியாது. தேட்டம் இல்லை, என்ன எந்த விருப்பம் கிடையாது. சிவன் அவனாமே அப்படிங்கிறார். அப்போ அந்த சிவன் அவனாமே அப்படின்னா இறைவன் அருளால், இறைவன் அருளால், குருவும் இறைவன் ஒன்று, அவர் அருளால் இந்த பயிற்சி செஞ்சால் நிலை வருங்கிறாங்க. அப்போ நம்ம எங்கே உட்காந்து தெரியக்கூடாது, எந்த விருப்பம் தெரியலை, புற சவுண்டு கேட்காது, அடுத்தது எந்த கவலையும் கிடையாது, தேகம் அழுகாது. இந்த நிலையை ஆதிநாத வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு டிவியில் போட்டுங்க. நீங்கள் பாட்டுக்கு நாட்டம் நாட்டம் நடுமை வைத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த சவுண்டு கேட்காது. ஒரு அமைதி தேடி நீங்கள் வந்து கோயிலுக்கோ சித்த ஜபம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த இடத்துலையே அமைதி தேட முடியும். எவ்வளோ சவுண்டு இருந்தாலும் சரி, நீங்கள் நாட்டம் நடுமுகத்தில் வாட்டமில்லை, மணிக்கு அளவில்லை, மூக்கில் சுவாசம் வெளியே வராது. திருமூலர் தான் பெற்ற அனுபவத்தை பாட்டா எழுதியதை ஆதிநாத வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் கரு Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.